காலம் காலமாக காதல் என்பது தமிழர்களின் கலாச்சாரத்தில் ஒன்றாக இருக்கிறது. புராண காலம் தொடங்கி நவீன மற்றும் மாடர்ன் காலம் வரை இந்த காதல் பரிமாணம் மாறிக்கொண்டிருந்தாலும் காதல் என்னவோ தொடர் கதையாகத்தான் இருக்கிறது. இருமனம் ஒன்றி காதலிப்பது என்பது காலப்போக்கில் சினிமா வரவுக்கு பிறகு அதிகரித்து விட்டது. இது சினிமாவால் சமூகத்துக்கு மட்டுமல்ல, சினிமாவில் உள்ள கலைஞர்களுக்குமே இந்த காதல் பித்து பிடித்து ஆட்டுகிறது. பல நட்சத்திர ஜோடிகள் காதலித்து திருமணம் செய்து கொண்டது அந்த கால கலைவாணர் தொடங்கி இந்த கால ஜோதிகா சூர்யா வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. காதல் ஒரு தொடர்கதை. தற்போது புதிதாக ஒரு காதல் பிறந்திருக்கிறது. இந்த காதல் ஜோடியும் சினிமாவில் மிகவும் பிரபலம். அந்த ஜோடி வேறு யாருமல்ல, தெலுங்கில் பிரபல நடிகராக திகழும் விஜய் தேவரகொண்டா. அவருக்கு ஜோடியாக படங்களில் நடித்துக் கொண்டிருக்கும் ராஷ்மிகா மந்தண்ணா. இந்த தகவல் சிலருக்கு அதிர்ச்சியை தரலாம், சிலருக்கு ஆச்சரியத்தை தரலாம், இன்னும் சிலருக்கு இது ஏற்கனவே தெரிந்த விஷயம்தானே என்று கூட சொல்லலாம். ஆனால் இதுவரை அந்த ஜோடி தங்களது காதலை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதை சூசகமாக வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இவருக்கு அவர் வாழ்த்து சொல்வதும் அவருக்கு இவர் வாழ்த்து சொல்வதும் தொடர்கதையாகி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இருவரும் டேட்டிங் என்ற பெயரில் ஜோடியாக வெவ்வேறு நாடுகளில் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பெயர் என்ன? இதுதான் காதலோ? ராஷ்மிகா மந்தண்ணாவுக்கு கடந்த ஏழு வருடங்களுக்கு முன்பே ஒரு ரகசிய காதல் இருந்தது. கன்னடத்தில் ரக்ஷித் ஷெட்டி ஜோடியாக கிரிக் பார்ட்டி என்ற படத்தில் நடித்தார். இந்த படம் ஹிட்டானது. அதே சமயம் இவர்கள் இருவருக்குள்ளேயே முதல் படத்திலேயே காதல் மலர்ந்து விட்டது. இந்த காதல் இல்லம் வரை சென்று ஒப்புதலும் பெற்று நிச்சயதார்த்தமும் நடந்தது. ரக்ஷித் ஷெட்டி திருமணத்துக்காக நாட்களை எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் திடீரென்று ராஷ்மிகா மந்தண்ணா ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டார். நான் நிச்சயதார்த்தத்தை ரத்து செய்துவிட்டேன், ரக்ஷித் ஷெட்டியை மணக்க மாட்டேன் என்று அறிவித்து விட்டார். இந்த அதிர்ச்சியிலிருந்து ரக்ஷித் ஷெட்டி மீள முடியாமல் பல வருடம் தவியாய் தவித்தார். சினிமாவில் கூட அவர் கவனம் செலுத்த முடியாமல் சோர்ந்து போய் இருந்தார். ஆனாலும் ஒரு கட்டத்தில் அவர் மனதை தேற்றிக்கொண்டு புதிய வேகத்தில் படங்களில் நடித்து தன்னை மீண்டும் கன்னட திரையுலகில் ஒரு ஹீரோவாக நிலைநிறுத்திக் கொண்டார். ரக்ஷித் ஷெட்டியை காதல் தோல்வியில் அடித்த ராஷ்மிகா மந்தண்ணா கன்னட திரையுலகை விட்டு தெலுங்கு திரையுலகுக்கு சிட்டாக பறந்தார். அந்த சிட்டு தேன் சிட்டாக இல்லாமல் காதல் சிட்டாக தெலுங்கு திரையுலகில் வட்டமடிக்க தொடங்கியது. கீத கோவிந்தம் என்ற படத்தில் விஜய் தேவரகொண்டா ஜோடியாக ராஷ்மிகா மந்தண்ணா நடித்தார். அந்த படம் இப்படியல்ல அப்படியல்ல பெரிய ஹிட்டு என்று சொல்லும் அளவுக்கு சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. இந்த படம் தயாரிப்பாளர்களுக்கு மட்டும் லாபம் தரவில்லை, ராஷ்மிகா மந்தண்ணா விஜய் தேவரகொண்டா ஜோடி இருவருக்குமே பெரிய லக்கான படமாக அமைந்துவிட்டது. அந்த ஜோடி வந்தாலே படம் ஹிட்டு என்ற அளவுக்கு அடுத்தடுத்து அவர்களுக்கு படங்கள் ஒப்பந்தமாக தொடங்கின.
ராஷ்மிகா மந்தண்ணா விஜய் தேவரகொண்டாவை விட மிக வேகத்தில் பறந்தார். தெலுங்கில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக டாப் டக்கராக அவர் இடம் பிடித்துக் கொண்டார். அல்லு அர்ஜுன் உள்ளிட்ட பிரபல ஹீரோக்கள் அனைவருக்கும் ஜோடி போட்டார். அத்துடன் அவர் ஹிந்திக்கும் சென்று ஒரு சாதனை படைத்தார். தமிழிலும் விஜய் ஜோடியாக வாரிசு படத்திலும் சுல்தான் படத்தில் கார்த்திக் ஜோடியாகவும் நடித்தார். இது தவிர தனுஷ் நடித்த குபேரா படத்திலும் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். ராஷ்மிகா மந்தண்ணா சினிமாவில் மட்டுமல்ல, இன்ஸ்டாகிராமிலும் ஃபேமஸ். தற்போது விளம்பரங்களில் கூட அவர்தான் பெரும்பாலான இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார். கீத கோவிந்தம் படத்தில் நடித்தபோது விஜய் தேவரகொண்டாவுக்கும் ராஷ்மிகா மந்தண்ணாவுக்கும் காதல் மலர்ந்ததாக அப்போதே கிசுகிசு பரவியது. ஆனால் அந்த கிசுகிசுவை இருவருமே மறுத்து வந்தனர். இதே ஜோடி பின்னர் டியர் காம்ரேட் என்ற படத்திலும் நடித்தனர். அப்போதும் இந்த கிசுகிசு தொடர்ந்தது. ஒரு கட்டத்தில் இந்த கிசுகிசுவை இருவருமே உண்மையாக்கி விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்க தொடங்கினர். ஆனால் அந்த காதல் ரகசிய காதலாக வளர்ந்தது. இருவரும் வெளிப்படையாக அதை சொல்லாமல் இவர் வீட்டுக்கு அவரும் அவர் வீட்டுக்கு இவரும் செல்வதுமாக மாறி மாறி சென்று குடும்ப உறவுகளில் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டார்கள். அதன் பிறகு இவர்கள் காதலுக்கு யார் சிவப்பு கொடி காட்டப் போகிறார்கள்? எல்லாமே பச்சை கொடி காட்டிய நிலையில் இந்த பச்சை கொடிக்கு என்றுமே தடை சொல்ல மாட்டார்கள் என்பதை உறுதி செய்து கொண்ட ஜோடி திருமணத்தை மட்டும் தள்ளி போட்டுக்கொண்டே வந்தது. விஜய் தேவரகொண்டா சமீபகால படங்கள் சரிவர கை கொடுக்கவில்லை. விஜய் தேவரகொண்டாவும் காதல் பாணியிலிருந்து தன்னை ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றிக்கொள்ளவே தற்போது துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக தனது உடற்கட்டையும் ஜிம்பாடியாக மாற்றியிருக்கிறார். ஆனாலும் அவரது முகத்தில் மட்டும் அந்த குழந்தைத்தனமும் கீத கோவிந்தம் படத்தில் ராஷ்மிகாவிடம் மேடம் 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 என்று கெஞ்சிய அந்த காட்சிகளும் ரசிகர்கள் மனதிலும் பெண்கள் மனதிலும் நீங்காத இடத்தை பிடித்துவிட்டு அவரை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். காதல் ஹீரோவாகத்தான் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நிலையில் அவர் தொடர்ந்து அதே பாணியில் படங்களை நடிப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்பதை அவர் யோசிப்பது நல்லது. தெலுங்கை பொறுத்தவரை இன்னும் கூட என் டி பாலகிருஷ்ணா, சிரஞ்சீவி, ராம்சரண், அல்லு அர்ஜுன், மகேஷ் பாபு, ஏன் நாகார்ஜுனா போன்றவர்கள் போடு போடு என்று போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாருமே தங்களது ரசிகர்கள் வட்டத்தை விட்டு தருவதாக இல்லை. இதேபோல் என்டிஆரும், அதாவது ஜூனியர் என்டிஆரும் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கிறார். இவர்களை எல்லாம் மீறித்தான் விஜய் தேவரகொண்டா தனக்கென ஒரு இடத்தை பிடிக்க வேண்டியிருக்கிறது. அது இப்போதைக்கு கண்டிப்பாக நடக்காது என்பது மட்டும் உறுதி. ஒருவேளை இவர் Chiranjeevi, Nagarjuna, Allu Arjuna, Ram Charan, N T Balakrishna, junior N T R போன்ற பிரபலங்களுடன் இணைந்து நடித்தால் அவருக்கு இன்னும் கூட பெரிய வெளிச்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அங்கு எல்லாமே பாலிடிக்ஸ்.
அவ்வளவு சீக்கிரத்தில் விஜய் தேவரகொண்டாவுக்கு இடம் கிடைத்துவிடும் என்பதை அறுதியிட்டு கூற முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ராஷ்மிகா மந்தன்னாவுக்கு அவர் தனது காதல் மனதை பரிசு கொடுத்து விட்டார் என்பது மட்டும் தெரிகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை விஜய் தேவரகொண்டாவுக்கும் ராஷ்மிகா மந்தன்னாவுக்கும் அவர்களது வீட்டில் திருமண நிச்சயதார்த்தம் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் ஆந்திர, தெலுங்கானா பத்திரிகைகளில் செய்தியாக வெளியானது. ஆனால் இதுவரை இருவரும் அதனை ஒப்புக்கொள்ளவில்லை. திருமண நிச்சயதார்த்தம் முடிந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா மந்தன்னா திருமணம் நடக்கும் என்று சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திருமணத்துக்கு பிறகும் ராஷ்மிகா மந்தன்னா சினிமாவுக்கு முழுக்கு போடுவதாக இல்லை. அவர் ஏற்கனவே தெலுங்கு, இந்தி பலமொழி படங்களுக்கு கால்ஷீட் கொடுத்திருப்பதால் திருமணத்துக்கு பிறகும் அவர் நடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் திருமணத்துக்கு பிறகு சினிமாவுக்கு முழுக்கு என்ற பேச்சுக்கு ராஷ்மிகாவிடம் இடமில்லை என்பது மட்டும் உறுதி.